நான் ஒரு நல்ல ஆள் இல்ல. எனக்கு தெரியுது, நான் இப்படி இருந்தா முன்னேற மாட்டேன், நான் இப்படியே இருந்தா நல்லா வர மாட்டேன்னு எனக்கு தெரியுது. என்ன என்னால மாத்திக்க முடியல, என்ன என்னால மாத்திக்க முடியல. ஆனா இந்த சத்தத்தை பேசுகிற ஆவியானவர் உங்க யாரோ ஒருத்தருக்காக இந்த சத்தத்தை கர்த்தர் பேசிட்டு இருந்தாரு. யாரோ ஒருத்தருக்காக இந்த சத்தத்தை கர்த்தர் பேசிட்டு இருந்தாரு. நான் ரொம்ப இம்பர்ஃபெக்டா இருக்கேன் பாஸ்டர். என்ன எனக்கு சுத்தமா பிடிக்கல பாஸ்டர், எனக்கு சுத்தமா என்ன பிடிக்கல பாஸ்டர். நீங்க சொல்லுகிற அத்தனை வார்த்தையும் எனக்காக தான் பாஸ்டர். என்ன நினைக்கும் போது எனக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு பாஸ்டர், எனக்கு அருவருப்பா இருக்குது. நான் நல்லவன் இல்ல, நான் நல்லவா இல்ல. எங்க அம்மா என்ன திட்டுறது சரிதான், எங்க அப்பா என்ன திட்டுறது சரிதான், என் மேனேஜர் என்ன திட்டுறது சரிதான். ஏன்னா நான் ஒரு நல்ல ஆள் இல்ல. எனக்கு தெரியுது, நான் இப்படி இருந்தா முன்னேற மாட்டேன், நான் இப்படியே இருந்தா நல்லா வரமாட்டேன்னு எனக்கு தெரியுது. என்ன என்னால மாத்திக்க முடியல, என்ன என்னால மாத்திக்க முடியல. ஆனா இந்த சத்தத்தை பேசுகிற ஆவியானவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, இல்ல மகனே, வெகு சீக்கிரத்துல நான் உன்னை ஒரு பர்ஃபெக்ட் உள்ள ஒரு மகனா நிறுத்துவேன், ஒரு மகளா நிறுத்துவேன். உன் கையில நான் ஒரு பொறுப்பை தருவேன், உன்னை நான் பிஸி ஆக்குவேன், உனக்கு ஒரு திறந்த வாசலை நான் வைப்பேன்.